நண்பர்களுக்கு வணக்கம். பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்வு எழுதி காத்திருக்கும் நண்பர்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு அறிவிப்பை டிஆர்பி அறிவித்துள்ளது. அதாவது காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை உயர்த்தி, ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்ட பொழுது காலி பணியிடங்களின் எண்ணிக்கை 2222. அதன் பிறகு 360 கூடுதல் காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டது. தற்போது மேலும் ஒரு 610 கூடுதல் பணியிடங்கள் என மொத்தம் 3192 காலி பணியிடங்களாக பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வளமைய பயிற்றுநர்களுக்கான எண்ணிக்கையை உயர்த்தி அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது முறையாக காலி பணியிடங்களின் எண்ணிக்கை உயர்த்தி அறிவிக்கப்பட்டுள்ள அறிவிப்பாணையில், அதாவது 17/5/2024 நோட்டிஃபிகேஷன் நம்பர் 03B/2023, இதில் எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டிக்கு ஷார்ட்ஃபால் வேக்கன்சியாக 213 காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் சப்ஜெக்ட் வைஸ் தமிழ், ஆங்கிலம், கணக்கு, ஃபிசிக்ஸ், சயின்ஸை பொறுத்தவரை ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி மேஜர்களுக்கு தனித்தனியாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போல் சோசியல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி என தனித்தனியாக வேக்கண்ட் அறிவிக்கப்பட்டுள்ளது. கரண்ட் வேக்கன்சி என டிஸ்ட்ரிக்ட் மாடல் ஸ்கூல்ஸ் என குறிப்பிடப்பட்டு 234 காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து சப்ஜெக்ட் வைஸ், கம்யூனிட்டி வைஸ் வந்து அவங்க கிளியர் கட்டாக டேபிள் கொடுத்துருக்குறாங்க. பின்னடைவு காலி பணியிடங்களாக கம்யூனிட்டி வைஸ் வந்து பார்த்திங்கன்னா தொடக்க கல்வித்துறையில் ஒரு 25 காலி பணியிடம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல் Directorate of MBC or DNC welfare ஸ்கூலில் கரண்ட் வேக்கன்சிஸ் என 2 காலி பணியிடங்களும், மேலும் சென்னை கார்பரேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 136 என தற்போது இரண்டாவதாக குறிப்பிடப்பட்டுள்ள நோட்டிஃபிகேஷனில் மொத்தம் 610 காலி பணியிடங்கள் அதிகரிக்கப்பட்டு ஆக மொத்தத்தில் 3192 காலி பணியிடங்கள் பட்டதாரி ஆசிரியர் நியமனத் தேர்வு மூலம் நிரப்பப்பட உள்ளதாக டிஆர்பி அறிவித்திருப்பது ஏற்கனவே இத்தேர்வை எழுதி காத்திருக்கும் நண்பர்களுக்கு சற்று கூடுதலான மகிழ்ச்சியான செய்திதான். மற்ற விவரங்களை பொறுத்தவரை ஏற்கனவே 25/10/2023 நோட்டிஃபிகேஷன் நம்பர் 3/2023இல் என்ன விவரங்கள் குறிப்பிட்டிருந்தார்களோ அது அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் பொருந்தும் என குறிப்பிடப்பட்டு இன்று, அதாவது 17/5/2024 அன்று 610 காலி பணியிடங்கள் அதிகரிக்கப்பட்டு டிஆர்பி தனது இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது.